என்னோட பேர் எம் ராஜா அலெக்சாண்டர். மதுரை வடக்கு மாநகர் மாவட்டம் சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளராக இருக்கேன் நான். இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தில் வந்து நாங்கள் கலந்துக்கிட்டது வந்து ரொம்ப பெரிய எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களோட தரிசனம் எங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சது. இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த அவங்களோட இனிமே வந்து அரசியல் பயணமானது வந்து ஒரு வெற்றிகரமான பயணமாக வரப்போன்றது மட்டும் நிச்சயமாக இருக்கும். இன்னைக்கு எங்களோட அவங்க கலந்துரையாடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சியும் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் எங்களுக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அவங்க கட்டி கொண்டு வருவாங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் நாங்கள் வந்து அவங்களோட வழியில தான் பின்பற்றி அவங்கள தான் போகிறோம். ஏன்னா இதுக்காக நாங்கள் தவம் கடந்த காலங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ஆண்டு காலம் நாங்கள் இப்படியே இருந்துகிட்டே இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்கள வந்து இன்னைக்கு நாங்கள் பார்த்ததும் அவங்க பேசினது எங்கள்கிட்ட ஒரு உரையாடல் நடத்தினது பார்த்தீங்கன்னா இனிமே வருகின்ற காலத்தில் புரட்சி தலைவர் puratchi thalaivi amma அவர்களோட வழியில அடுத்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தான் இனி கட்சியை வழிநடத்துறதுக்கு ஒரு மிகுந்த சிறந்த தலைவர் என்றும் தமிழ்நாட்டுக்கு பல நலத்திட்டங்கள் அவங்க மூலயமா இனிமேல் கிடைக்கும்ன்றது மட்டும் நிச்சயன்றதை நான் இதில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட பயணிக்கிறத நான் ஒரு பெருமையாக கருதுறேன். இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் பல பேர் வந்து கூடுறதுக்கு இருக்கிறாங்க. அந்த காலங்கள் கூடிய விரைவில் வரும். வருகின்ற தேர்தலில் அவங்க தலைமையில் ஏற்படுகிற ஒரு கூட்டணியானது ஒரு மிக பெரும் வெற்றி அடையும்ன்றதை நான் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.